ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வசுட்டி ஹாய் சொல்லு.
அசு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. அம்மட்டி இன்னைக்கு என்னது மாமனுக்கு? ஹாப்பி டு யூவா? மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள். இருல ஷேன் ஹாய் சொல்லிரு.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
சொல்லு ஷான்.
ஷேன் ஹாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லிட்டா.
ஹாய் ஓடியாவ.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயணம் சென்னை டு கேரளாவை நோக்கி பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். நம்ம இன்னைக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக விழுப்புரம் போகிறோம். விழுப்புரம் போயிட்டு அங்கேருந்து அப்படியே ஒரு ஒரு ஏரியாவை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருப்போம் நம்ம. அனிஷா, இப்போ நம்ம கேரளா வந்து நிறைய இடம் பார்க்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஆனால்
ஆமா, இப்ப வேற அங்க இதா இருக்குல்ல.
ஆமாம், ஃப்ளட்டு அது இதுன்றதுனால ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போ ஆலப்புழா தான் போகிறோம். இப்போ போகிற வழியில் ஏதாவது பார்க்க முடிஞ்சால் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதான்.
ஆமா ஆமா, நமக்கும் கேரளாக்கு எப்படி பிளான் பண்ணாலும் ஏதாச்சும் ஒன்று ஆயிரும்.
செட்டே அவளை பற்றியா ஏதாச்சும் ஒன்றும் இல்லை. நம்ம இது வரைக்கும் பிளான் போட்டது எல்லாமே அந்த ஆலப்புழா போகணும்னு நிறைய நாள் பிளான் நம்ம.
நம்ம மேரேஜ் 5-6 வருஷமா பிளான். மேரேஜ் வந்து புதுசுலேயே நம்ம அங்கே தானே போலான்னு இருந்தோம்.
ஆமாம், ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி நேரம் தான், ரொம்ப பக்கம்.
ஆமா
என்னாச்சு, ஒரு மாடெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க ரோட்டில். இது என்ன வண்டி?
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா
ஆ ஆ ஏதாவது பணம் போகுதா?
இருக்கும் இருக்கும் போங்க.
ஆ TN 72 நம்ம ஊர்லேருந்து தான் வருது. சரி ரைட் ஓகே. நம்ம போகிற ரூட்டில் வந்து ஜாலியாக ஒன்று ஒன்றா என்ஜாய் பண்ணிட்டே போவோம்.
ஆமா,
ஆமாம், ஷேன் வந்து ஜாலியாக இருக்க போகிறா.
இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலான பயணம் தான்.
உள்ள இறங்கிட்டா
ஆமாம், கிட்டத்தட்ட இன்றைக்கி 2ஆம் தேதி ஆகுது. நம்ம ஆகஸ்ட் 6 தான் பாப்பாவுக்கு பர்த்டே. நிறைய பேருக்கு வந்து தெரியுதா?
எல்லாருக்குமே தெரியுமே. எல்லாருமே ஒரு சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்களே, ஆகஸ்ட் 6 தானே பர்த்டே வரப்போகுது, அட்வான்ஸ் விஷஸ்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், இப்போ வந்து அதை கொண்டாடுறதுக்கு நம்ம கிளம்பியாச்சு.
ஏன்னா நம்மளை விட ரொம்ப ஆர்வமா இருந்தது எல்லாருமே அவங்க தானே.
ஆமாம், இவன் ஷேன் பிறக்கும் போதா எத்தனை குழப்பம் குழம்பி பிறந்திருக்கான்னு.
அதனால ஷான் பிறக்கும்போது, பஸ் பிறக்கும்போது அதனால ஞாபகம் இருக்கும்.
ம் ஆமாம், சரி, அதனால் ஜாலியாக போவோம். விழுப்புரம் போயிட்டு விழுப்புரத்துலேருந்து நாளைக்கு இவன் மைனி வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அப்படி நாளைக்கு அங்கேருந்து கிளம்புவோம்.
ஆமா
அப்படி போகிற ரூட்டில் கேரளா பற்றி உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் போகிற ரூட் வந்து கோயம்புத்தூர் ரூட்டில் போகிறோம்.
ஆமா ஆமா.
கோயம்புத்தூர் போயிட்டு பொள்ளாச்சி போய் போகிறோம். அந்த ரூட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் ஏதாவது சொல்லுங்கள் தெரிஞ்சுன்னா. நாங்களும் கிட்ட நெருங்குற வரைக்கும் கொஞ்சம் ஃபுல்லாக நல்லா விசாரிச்சுட்டு தான் போவோம், அப்படி தானே?
ம். ஆ.
ஏன்னா இப்போ கேரளானாலே எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு பயமாகவே இருக்குது. இப்போ வீட்லேயுமே பயந்து தான் அனுப்புனாங்க. சரி, இருந்தாலும் அது வந்து இந்த ரூட் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருக்குன்னாங்க. இதில் வந்து ஹில்ஸ் கிடையாது தான்.
ம்.
நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி போய் போனோம்னா ஹில்ஸில் தானே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
ஆமா
ஆமாம், இருந்தாலும் சரி யாருக்கு என்னன்னாலும் இப்போ ஈஸி. இப்போ அந்த வயநாட்டில் நடந்ததை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பத்தியா,
ஆமா, கஷ்டமாவும் இருக்கும், பாவமாவும் இருக்கும்.
பாவமாகவும் இருக்குது. சரி ரைட்டு, சரி ஓகே.
ம்.
நம்ம வசு வசு பாய்,
ஷான் பாய் சொல்லு.
ஷான் பாய்.
ஷான் பாய் சொல்லு. பாய். ஷானு காரில் ஏறினா ஜாலி தான். வசுக்குட்டி வசுக்குட்டி ஃபோன் இருந்தால் ஜாலி தான், அப்படி தானே? மெண்டல் பாயில நீ தூரப்பா, நான் தூர போகிறேன், நீ கார் ஓட்டுறியா? சரி, நான் தூர போகிறேன், நீ கார் ஓட்டுறியா?
என்னது?
பிரதீப் இறங்கணும்ல.
ஐயா ஆமா, கேவலப்பட்டு போச்சு. பிரதீப்பை இறக்கி விடாம ஆ சரி சரி.
இறக்கி விடுங்க.
பேச்சு வாக்குல காத்து வாக்குல ரெண்டு காதல்ன்ற மாதிரி பேச்சு வாக்குல பிரதீப்பையும் கூட்டு போயிருக்கும் போல. என்ன
உனக்கு ஞாபகம் வரலையா?
சரி வீடியோ பார்க்கலாம்.
சரி right, okay, bye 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 bye. Next வீடியோவில் பார்ப்போம் எங்கே போகிறோன்னு.
ம்.